Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம Kurinji Jewelsில் பொங்கல் ஸ்பெஷலாக கிளியரன்ஸ் சேல் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஃபுல்லாக Jinka collection பார்க்க போகிறீங்க. இந்த ஜிம்காலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வாங்கணும்னு நினச்சிங்கனாலே இது ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் உள்ளது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எந்த Jinka எடுத்தாலுமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. வெறும் டூ ஃபிஃப்டிக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ஸ்டோன் ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப நல்லது. எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த வீடியோவில் கிவ்அவே கிஃப்டாக இந்த ஜிம்காலேருந்து ஒன்று தான் நம்ம கொடுக்க போகிறோம். கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நம்மளோட Kurinji Jewels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணி லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி நம்ம இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்குற Jinka பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோனில் வந்திருக்கு. நடுவில் ஒரு கெம்பு ஸ்டோன் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கும். பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு புஷ்பேக் பட்டனோடு வந்திருக்கக்கூடிய இந்த Jinka பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதிலே இந்த மாதிரி ஒரு டிசைன். இது எதுவுமே உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்காதுங்க, மீடியம் சைஸில் தான் இருக்கும். இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோன். ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு மல்டி ஸ்டோனில் வந்துடும். கீழே இந்த மாதிரி பீட்ஸ் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் வருங்க. இதுவும் இன்றைக்கி ஆஃபரில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். புஷ்பேக் பட்டனோடு வந்துடும். பேக் சைடு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு டிசைன் வரும், ஆனால் ஸ்டோன் எதுவும் இருக்காது. இது எதுவுமே ரொம்ப பெருசாக இல்லைங்க, உங்களுக்கு மீடியம் சைஸில் தான் இருக்கும். போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வக டைப்பில் வந்து ஒரு கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து குட்டி குட்டியாக க்ரீன் ஸ்டோனும் ஒயிட் ஸ்டோனுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இதெல்லாம் நீங்கள் கடையில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். நம்ம பேஜில் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே த்ரீ டபுள் நைனுக்கு போட்டிருந்த கம்பல். இது எல்லாமே இப்போ ஆஃபரில் டூ ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோம். இது எங்கேயுமே கிடைக்காதுங்க. திரும்ப ரீஸ்டாக் பண்ணால் இந்த ரேட்டுக்கு கொடுக்கவே முடியாது. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணாதீங்க. இது ஜ ஜிம்காவோட பேக் சைட் வியூ. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் இருக்கும். மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய Jinka. கீழே இந்த மாதிரி பீட்ஸ் ஹேங்கிங் வந்திருக்கு. உங்களுக்கு புஷ் பேக் பட்டனோடு வந்துடும். இது ஜிம்காவோட பேக் சைட் வியூ. இது உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மயில் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. மயில் டிசைன் வந்திருக்கு. இதுவும் மல்டி ஸ்டோனில் தான் இருக்குது. உங்களுக்கு குட்டி குட்டி ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விடவே உங்கள் கைக்கு வரும்போது குவாலிட்டி அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரேட்டுக்கெலாம் உங்களால் எங்கேயுமே இந்த ஜிம்கா வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. புஷ்பேக் பட்டனோடு வந்துடும். இது பேக் சைட் வியூ. இந்த ஜிம்கா யாருக்கு பிடிச்சிருக்கோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty. Next ஒன்று பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோனில் நல்ல பெரிய சைஸு ஜிம்கா. இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி புஷ் பேக் பட்டனோடு வந்துடும். Back side view two fifty மட்டும்தான். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டோன் பார்த்தோம் இல்லைங்களா, அது இதிலே வந்து கெம்பொண்டு ஒயிட் ஸ்டோன். இதுலேயும் ஒரு பீஸ் தாங்க இருக்குது. இதோட ரேட்டும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த ஒரு ஜிம்கா பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. இந்த ஒரு இடத்துல மட்டும் கெம்பு ஸ்டோன் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன், கீழே இந்த மாதிரி பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிம்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்காதுங்க, மீடியம் சைஸில் தான் இருக்கும். போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது நீங்கள் சாரீ, சல்வார், லெஹங்கா எது கூட வேணால் பேர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த ரேட்டுக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுங்க. நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணாதீங்க. இதுதான் பேக் சைட் வியூவு. உங்களுக்கு புஷ் பேக் பட்டனோடு வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த டிசைன். இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு மிஸ் பண்ணாதீங்க. இந்த சாந்பாலி இயரிங் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இதெல்லாம் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் இதை வந்து பெரிய பெரிய ஷாப்பில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது எப்படியும் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் போடுவாங்க. இதுவும் உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். இது உங்களுக்கு மல்டி ஸ்டோனில் வந்துடும். இதுவும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பேக் சைட் வியூ இப்படி வரும். இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் செலக்ட் பண்ணிக்கலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதுலேருந்து ஒருத்தவங்களை நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ண போகிறோம். இந்த கிவ்அவேல வின் பண்ணவங்க ராகுல். கங்க்ராச்சுலேஷன். இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கமெண்ட்ஸ் கிட்ட வந்திருக்கு. இதுலேருந்து ஒருத்தவங்களை நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ண போகிறோம்.
Nagamani Boopathi thirty four like, amazing collection and best price. Congratulations sis.